இந்த பிளாக் மேஜிக்கால் பாதிக்கப்பட்டவங்க ஒரு மாதிரி சூனியம் பிடிச்ச மாதிரி அமைதியாகிடுவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு வெறி இருக்கும். ஒரு வாதாடினா யாருக்கிட்டையாவது ஏதாவது ஒரு சாதாரண விஷயத்தை பேசினா கூட வாதாடுற மாதிரி இருக்கும். அந்த வாதாட்டத்தில் தான் தான் ஜெயிக்கணும், தன்னோட புத்திசாலித்தனம் தான் ஜெயிக்கணும், தான் தான் உலகத்திலே அதிபுத்திசாலின்னு நிரூபிக்கணும் அப்படின்னு போராடுவாங்க. போராட்டத்தில் ஒரு வேளை இவங்க தோத்துட்டாங்கன்னு வைங்க, தற்கொலை பண்ணிக்கலாமான்னு யோசிப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த ஜெயிச்ச கேரக்டர் இருக்குல்ல, அதை கொன்னுடலாமான்னு யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த செய்வினை மந்திர முறை ரொம்ப மோசமானது. இதுவரைக்கும் மீடியாவில் வந்த எத்தனையோ ப்ரோக்ராம்ஸில் இந்த பிளாக் மேஜிக் பற்றி நிறைய பேர் தெளிவான விளக்கம் கொடுக்கல. ஸோ மாந்திரிக தாந்திரிகம் பற்றின கேள்விகளும் சரி பதில்களும் சரி வெளியே இருக்கிற ஆட்கள் வந்து யாரும் ஃப்ரீயாக கொடுக்கல. ஆங்கில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆத்மா சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் பூனையை வச்சு விளையாடி இருப்பாங்க. பூனை வந்து நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பூனையோட பங்கு அதிகமாக இருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் இருக்குது. பூனை தான் துஷ்ட சக்திகளை ஒரு உடம்புலேருந்து இன்னொரு உடம்புக்கு கடத்துகிற டிரான்ஸ்ஃபார்ம் மிஷின். சென்னை கீழ்ப்பாக்கத்திலேருந்து சரோஜினி அம்மா அப்படிங்கிறவங்க ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதாவது இந்த செய்வினை, பில்லி சூன்யம், ஏவல் இதெல்லாம் பாதிக்கிறதுங்கிறது தனிப்பட்ட பகையில் தான் நடக்குமா, இல்லைன்னா வந்து யாருக்காக இருந்தாலும் யார் வேணால் செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது தனிப்பட்ட பகை இருந்தால் மட்டும்தான் இந்த செய்வினை நடத்துறதுக்கு ஒரு எதிரி அதை செய்கிற ஆளை அப்ரோச் பண்ணுவான். இந்த தனிப்பட்ட பகை உருவாகிறதுக்கு அந்த எதிரிக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கறது நம்மளுடைய ஜாதகமும் ராசி மண்டலமும் கோச்சாரமும் தான். அதாவது எப்படி வந்து நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, 7.5 வருஷம் வந்து சனீஸ்வர பகவான் 7.5 சனி பிடிச்சா அரசனும் ஆண்டியாவான் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த 7.5 சனி பிடிச்சா அரசனும் ஆண்டியாவான்றதை எப்படி நீங்கள் நம்புறீங்களோ அதே மாதிரி ஒருத்தனுக்கு கெட்ட டைம் அப்படிங்கிறது சந்திரன் அவனுடைய ஜாதகத்தில் கெட்டு போயிட்டான்னா அவனுக்கு கெட்ட நேரம் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி சந்திரன் கெட்டு போன கெட்ட டைம் ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி துஷ்ட சக்தியை வச்சு ஏவல் பண்ணுறவனை நம்மளுடைய எதிரிகள் அப்ரோச் பண்ணுவாங்க.
அந்த கெட்ட நேரத்தில் தான் அவனுக்கு அந்த சான்ஸே கிடைக்கும். அதே மாதிரி சந்திரன் கெட்டிருக்கிற ஜாதகத்தில் அந்த லக்னாதிபதி பலமிழந்த நிலையில் இருக்கும்போது அதோட பார்வை படுற 6வது இடம், 8வது இடம், 12வது இடம்னு எந்த இடத்துல அந்த பார்வை பலமிழந்து படுதோ அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த செய்கிற செய்வினை பலிக்கும், மற்றவங்களுக்கு பலிக்காது. ஸோ ஒரு பேட் டைம் வரும்போது தான் ஒரு பேட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நடக்குது. ஸோ ஒரு ஜாதகத்தில் நமக்கு சந்திரனுங்கிற ஒரு அமைப்பு கெட்டு போயிருந்ததுன்னா நமக்கு இந்த மாதிரி நடக்கும்னா அப்போ மற்ற ராசிகள்லாம் நமக்கு நல்லதே பண்ணாதா? நம்ம மனிதர்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் எல்லாமே நடக்குமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு எப்படி அதை சொல்லி புரிய வைக்கிறதுனா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்களேன். ஒரு ஸ்கூலில் ஒரு 100 குழந்தைங்க படிக்கிறாங்கன்னா அந்த 100 குழந்தைங்களில் ஒரு 50 குழந்தை வாத்தியார் கேட்கும்போது, வாத்தியார் நீ எனக்கு பெருசாக நான் என்னவாப்பா அப்படின்னு கேட்பாங்க. கேட்கும்போது பார்த்தீங்கன்னா நான் டாக்டர் ஆவேன், நான் வந்து பைலட் ஆவேன், நான் வந்து பெரிய இன்ஜினியர் ஆவேன் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. யாருமே ஆட்டோ டிரைவர் ஆவேன், நான் வந்து கார்ப்பரேஷன் கக்கூஸில் வந்து குப்பை வாருவேன், நான் வந்து ஹோட்டலில் வந்து முட்டை பரோட்டா மாஸ்டர் வேலை பண்ணுவேன், நான் பாரில் வந்து பிராந்தி ஊற்றி கொடுக்குற வேலையை செய்வேன்லாம் யாருமே சொல்லவே மாட்டாங்க. ஸோ எப்படி அவங்களுடைய வாழ்க்கையை அவங்களுடைய ஆசைகள் தீர்மானிக்கிறது இல்லையோ, அவங்க பிறந்த அந்த ஜாதகம் தீர்மானிக்குதோ, அதே மாதிரி இந்த துஷ்ட சக்திகள் ஒரு வாழ்க்கைக்குள்ளே வரணும்னா அந்த ஜாதகத்தில் கெட்ட டைம் நடக்கும்போது அந்த ஜாதகம் அந்த கெட்டதை உள்ள அலோ பண்ண தீர்மானிக்குது. நான் பப்ளிக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு நான் சொல்கிற சிம்டம்ஸில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சால் உங்களுடைய ஜாதக கட்டத்தை கூட எனக்கு அனுப்புங்க, நான் செக் பண்ணி சொல்கிறேன். உங்களுடைய ஜாதக கட்டத்தில் ஒருவேளை சந்திரன் கெட்டு போயிருந்தான்னா நீங்கள் உஷாராக இருங்க. அதாவது சுடுகாட்டு பக்கம் நைட்டில் அமாவாசை அன்னைக்கு நைட்டில் ட்ராவல் பண்ண வேண்டாம், சுடுகாட்டு பக்கம் நடக்க வேண்டாம், முச்சந்திகளில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. இந்த மாதிரி இப்போ புதுசாக முன்ன பின்ன தெரியாத ஆளுங்கிட்ட பழகாதீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறேன்.